ஒரு உயிரே போச்சு, ஒரு உயிர் போச்சு அந்த இடத்துக்காக. துணி துணி வெட்டினானுங்கடா, வெட்டி போட்டானுங்க. ஒரு ஊருக்காக ஊரை.
பூட்டை உடச்சி சாமானை எடுத்து வெளியே போட்டு எங்களை இந்த மாதிரி கோலம் பண்ணுறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போகிறது? நாங்கள் என் பிள்ளை குட்டிங்களோடு நாங்கள் என்ன கேது எங்களுக்கு எக்க வேதனையாக இருக்குது. எங்களுக்கு எங்கே போகிறது தெரியலப்பா. நாங்கள் என்ன நிலைமையில ஆகுமோ தெரியலையே. வீட்டுக்குள்ள வந்து உள்ள நோக்கி சாமான்லாம் எடுத்து வெளியே போட்டு போலீஸ்காரங்க இவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களால் முடியலப்பா, எங்களால் முடியலையே. ஊடு ஊடா நுழையிறாங்களே போலீஸ்காரங்க. பெரிய போலீஸ் வந்து இறங்கிச்சு. மிலிட்ரிங்கள இருந்து இட்டுன்னு வந்து இறக்கிறாங்க. போக போகிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்தாந்து வச்சுக்கிறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கே போவோம்? ஒரு இது கூட இல்லாத எங்களை இந்த மாதிரி கோலம் பண்ணுறாங்களம்மா, நாங்கள் என்ன பண்ணுறதும்மா? பேச முடியலம்மா, என்னால பேசக்கூட முடியலையம்மா.
இந்த போலீஸ்காரங்க நேத்துல இருந்து இருக்காங்களா பாட்டி?
நாங்கள் என்ன பண்ணுவோம்? நேற்று நைட்ல இருந்து வந்து எங்களை இந்த மாதிரி அமக்கலம் பண்றாங்களே, நாங்க என்ன பண்ணுவோம்?
என்ன சொன்னாங்க வந்துட்டு?
அவங்க என்ன பண்றாங்க, வந்து இந்த இடத்த எடுக்கணும் கொள்ளணும்னு பேசாதையே போய் உள்ள நோஞ்சு ஊடுங்களை இடிச்சு ஊடுங்களை இருக்கிற சாமான்லாம் எடுத்து வெளியே போட்டு ஊடு பூட்டி இருக்கிற பூட்டை உடச்சி உள்ள போய் இந்த மாதிரி சாமான் எடுத்து வந்து போடுறாங்களே, இடிக்கிறாங்களே, இது என்ன நியாயம்? கேட்க போனவங்கள 3 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியலையம்மா எங்களுக்கு.
இப்போ ஒரு பகுதியில இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அந்த பக்கம் இடிக்கிறாங்கம்மா.
அது எந்த பகுதிமா?
டோபிகானா சைடு இடிக்கிறாங்கம்மா, டோபிகானா பக்கமா இடிக்கிறாங்க.
நீங்க வைக்கிற கோரிக்கை என்னம்மா?
நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் என்ன சொல்ல முடியும்? நான் எல்லாரையும் கேட்டு தான் சொல்ல முடியும். ஒருத்தரும் இல்லையம்மா. நான் யாரை கேட்டு என்ன சொல்லுவேன்? நாங்கள் இந்த இடத்த விட்டு போக முடியல, எங்களால் போக முடியாது. எங்களுக்கு இந்த இடம் தான் முக்கியம். நாங்கள் எங்கே போகிறது? இந்த இடத்த விட்டு நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் வந்து 50 வருஷத்துக்கு ஆயிடுச்சு. 50 வருஷமாக நாங்கள் புள்ள குட்டி பேரன் பேத்தி எடுத்து நாங்கள் இருக்கிறோம். இன்னும் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இவங்க இப்படி ஆகிற அராஜகம் பண்ணுறாங்களம்மா. போலீஸ் இட்டுன்னு வந்து தான் எங்களை பயமுறுத்துறாங்க. போலீஸை பார்த்தோன்னா நாங்கள் அமைதியாக ஆயிடுறோம். நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எங்களால் முடியல. நீங்கள் எங்களை காப்பாற்றி கொடுங்கம்மா. அம்மா தாயே, காப்பாற்றி கொடுங்கம்மா.